ஏய் சூர்யா, வினோத் ரெண்டு பேரும் இங்க தான் இருக்கீங்களா? இங்க பாத்தீங்களா டெடி பியர் பொம்மை? இது எங்க அம்மா ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. உங்ககிட்ட காமிக்கலாம் தான் எடுத்துட்டு வந்தேன். ரொம்ப அழகா இருக்குல்ல? நம்ம எல்லாரும் இந்த டெடி பியர் வச்சு விளையாடலாம்.
ஏ கண்மணி, நல்லாதான் இருக்கு இந்த பொம்மை. உங்க அம்மா திரும்ப போனாங்கன்னா எனக்கும் வாங்கிட்டு வர சொல்லு.
சரி சரி சூர்யா, நான் எங்க அம்மா கிட்ட சொல்றேன். நீ கேட்டல்ல, அதே மாதிரி வாங்கிட்டு வர சொல்றேன். அம்மா, கீர்த்தி எங்க? கீர்த்தி கிட்ட இந்த பொம்மை காட்டலாம் நான் ஆசையா வந்தேன். ஆனா கீர்த்தி இல்லவே இல்லையே, எங்க போனா?
ஏ கண்மணி, எங்க வீட்டுக்கு டீனா அக்கா வந்திருக்காங்க, அவங்க கூட விளையாடுறான்னு நினைக்கிறேன்.
ஓ, ஊர்ல இருந்து உங்க அக்கா வந்திருக்காங்களா? அப்ப கீர்த்தி விளையாட வரமாட்டாளா? ஏய் சூர்யா, வினோத், கண்மணி இங்கதான் இருக்கீங்களா? இங்க பாத்தீங்களா? இவங்க தான் டீனா அக்கா. இவங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. உங்கள்ட்ட எல்லாம் காமிக்கலாம்னு கூப்பிட்டு வந்தேன். ஏய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் விளையாடிட்டு இருக்கீங்களா? உங்களை பத்தி எல்லாம் கீர்த்தி நிறைய சொல்லியிருக்கா. அதான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணலாம்னு நான் வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் விளையாடிட்டு இருக்கீங்களா? வாவ், இந்த டெடி பியர் ரொம்ப கியூட்டா இருக்கே. இந்த டெடி பியர் யாரோடது? அவ்வளோ அழகா இருக்கே இந்த டெடி பியர். எனக்கும் டெடி பியர்னா ரொம்ப பிடிக்கும். இது யாரோட டெடி பியர்? டீனாக்கா, இது என்னோட டெடி பியர் தான். இந்த டெடி பியரை வச்சு விளையாடலாம்னு நான் எடுத்துட்டு வந்தேன் அக்கா. ஓ அப்படியா? நீ தானே கண்மணி? கீர்த்தி உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. ஓகே ஓகே, உங்க எல்லாருக்காகவும் நான் ஒரு சூப்பரான கிஃப்ட் வச்சிருக்கேன். நான் போய் அதை கொண்டு வந்துடுறேன். நீங்க எல்லாரும் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருங்க.
என்னது கிஃப்ட் வச்சிருக்காங்களா?
கீர்த்தி, எனக்கு இந்த அக்கா ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அக்கா ரொம்ப ஜாலியா பேசுறாங்க. ஏய் பசங்களா, எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் நான் இந்த கிஃப்ட்டை ஊர்ல இருந்து கொண்டு வந்தேன். கண்டிப்பா இந்த கிஃப்ட் உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி கிஃப்ட் நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. சரி சரி, ரொம்ப நேரமா நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, சீக்கிரமா இந்த கிஃப்ட் பிரிச்சு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன் இன்னும் வெயிட் பண்றீங்க? சீக்கிரமா கிஃப்ட் பிரிச்சு பாருங்க. அக்கா, நான் இந்த கிஃப்ட் ஓபன் பண்றேன். ஏ கீர்த்தி, இங்க பாரு, ஸ்கெட்ச் பென் மாதிரி கொடுத்திருக்காங்க. ஆனா இது எதுக்காக கொடுத்திருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் தண்ணிலாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு ஏன்னு தெரியல. சரி சரி, நம்ம கிஃப்ட் ஓபன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தாப்பா இந்த பவ், எனக்கு இந்த மாதிரி பவுனா ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய நான் வச்சிருக்கேன். சரி சரி, நான் கிஃப்ட் ஓபன் பண்றேன். என்னவா இருக்குன்னே தெரியலையே. ஏ வாவ், மேஜிக் வாட்டர் புக்னு போட்டிருக்குப்பா. ஏதோ மேஜிக் புக் போலப்பா.
ஏ கீர்த்தி, ரொம்ப பேசாம சீக்கிரமா அந்த புக்கை ஓபன் பண்ணி காமி என்ன இருக்குன்னு. ஐயே, என்ன ஒண்ணுமே இல்ல இந்த பேஜ்ல. இது என்ன புக்கு? சரி சரி, பிரிண்ட் பண்ண மறந்துருப்பாங்க. ஐயோ, இந்த புக்கு ஃபுல்லாவே ஒண்ணுமே இல்ல. இந்த டீனாக்கா நம்ம எல்லாரையும் ஏமாத்துறாங்க கிஃப்ட் வாங்கி தந்திருக்கேன்னு.
ஏய் சூர்யா, வெயிட் பண்ணு. இது வந்து மேஜிக் வாட்டர் புக். இது வந்து இப்படிதான் எம்ப்டியா இருக்கும். இதுல தான் நம்ம மேஜிக் பண்ண போறோம். அது கூட ஒரு பென்னு கொடுத்திருக்காங்க. அதுல அந்த தண்ணி ஊத்தி எழுதுங்க, வரும். என்னது, பென்னுல தண்ணி ஊத்தி எழுதுனா வருமா? அது எப்படி வரும்? அக்கா, நீங்க எங்களை ஏமாத்த பாக்குறீங்களா? நீங்க சும்மா தானே சொல்றீங்க. இருங்க, நானே ஊத்தி பார்க்கறேன். இந்த பென்னுல தானே தண்ணி ஊத்தணும். ஃபர்ஸ்ட் இத ஓபன் பண்ணிக்கிறேன். இதுல தண்ணி ஊத்தி பார்க்கறேன். வரலன்னா அப்புறம் நாங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட பேசவே மாட்டோம். நீங்க எங்களை ஏமாத்துறீங்க. எங்களை நீங்க பிராங்க் பண்றீங்களா? இருங்க, நான் இதுல ஃபில் பண்ணிட்டேன். இதை மூடிட்டு நான் எழுதி பார்க்கறேன். எழுதி பார்த்து வரலன்னா அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். டீனாக்கா, இத வந்து இந்த மாதிரி ஸ்கெட்ச் மாதிரி தானே அடிக்கணும். சரி சரி. ஏய், ஆமா, இந்த அக்கா சொன்ன மாதிரி இதுக்குள்ள இருந்து என்னமோ தெரியுது. ஏய், இது மேகம் தானே? ஏய், இந்த டீனாக்கா சொன்னது அப்ப கரெக்ட் தான் போலப்பா. இதுக்குள்ள ஏதோ இமேஜ் வந்து மறைந்து போயிருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த பென்னு போல. சூப்பரா இருக்குல்ல? இங்க பாத்தீங்களா, வீடெல்லாம் வருது. ஓ, இந்த சைடுல கொடுத்திருக்காங்களே அந்த பொம்மைல வருமா அந்த விலங்குலாம்? ஏ, அழகா இருக்குல்ல? ஆமாப்பா, இந்த சைடுல கொடுக்கறதெல்லாம் இதுக்குள்ள இருக்கும் போல, ஒளிஞ்சிருக்கும் போல. அத நம்ம கண்டுபிடிக்கணும் இந்த பெண்ணை வச்சு. ஏய், இந்த கேம் சூப்பரா இருக்குல்ல அக்கா? இந்த புக் ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. நான் கூட பிராங்க் பண்றாங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல. ஏ சூர்யா, இது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு ஒரு ஸ்பெஷலும் இருக்கு. நீங்க இப்ப இது ஃபுல்லா கலர் பண்ணிட்டீங்களா? நீங்க போய் வேற பேஜ் வந்து கலர் பண்ணிட்டு வரதுக்குள்ள இந்த பேஜ் எல்லாமே மறைஞ்சிரும், எல்லாமே திரும்ப பிளைண்ட் ஆகிடும். நீங்க திரும்பவும் இத வந்து ஸ்கெட்ச் பண்ணிக்கலாம். வேணா ட்ரை பண்ணி பாருங்க. என்னது மறைஞ்சிருமா? உண்மையாவாக்கா?
டீனாக்கா, என்னெல்லாம் யாருமே ஏமாத்த முடியாது தெரியுமா? நான் தான் எல்லாரையும் ஏமாத்துவேன். நீங்க என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? சரி இருங்க, நான் பண்ணி பாக்குறேன். நீங்க என்ன சொன்னீங்க? இப்ப நெக்ஸ்ட் பேஜ் வந்து பண்ணிட்டு திரும்ப வந்து பார்த்தா இந்த பேஜ் ஃபுல்லா மறைஞ்சிரும்னு சொல்றீங்களா? இப்ப இந்த சைட்ல இருக்கிறது தானே இதுல கண்டுபிடிக்கணும். நான்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். இங்க பாத்தீங்களா, பேர்டு வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப பாருங்க, ராபிட் வந்து நான் கண்டுபிடிக்கிறேன். நான்லாம் டக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன். ஐயையோ, சொதப்பிடுச்சே. இது என்ன சிறுத்தையா சிங்கம்மா? ஏதோ ஒண்ணு. சரி சரி, நான் வேற எதனா கண்டுபிடிக்கிறேன். இங்க பாத்தீங்களா, மான் கண்டுபிடிச்சிட்டேன். இதெல்லாம் வேலைக்காகாது, நான் மொத்தமா போட்டு கலர் அடிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா கலர் அடிச்சா ரொம்ப லேட் ஆகுது. வாவ், சூப்பரா இருக்கே. சரி சரி, இது ஃபுல்லா நான் கலர் பண்ணிட்டு போய் பாப்பேன். அந்த பேஜ் மட்டும் மறைஞ்சில்ல, அதுக்கப்புறமா பாருங்க. நீங்க என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? என்னெல்லாம் யாராலையும் ஏமாத்த முடியாது தெரியுமா?
ஓகே, இந்த பேஜ் ஃபுல்லா நான் கலர் பண்ணி முடிச்சிட்டேன். இது அழகா இருக்கு பார்க்க. இப்ப போய் நான் அந்த பேஜ் பார்க்கறேன் எப்படி இருக்குன்னு. அச்சோச்சோ, என்ன எல்லாம் மறைஞ்சு போச்சு. அக்கா, அப்ப நீங்க சொன்னது உண்மைதானா? அப்ப இது மேஜிக் புக் தான் போல மறைஞ்சிருது. நான் கூட தப்பா நினைச்சிட்டேன்.
டேய் சூர்யா, நான் தான் சொன்னேன்ல இது இந்த மாதிரி தான் விளையாடணும். சரி சரி, நீங்க எல்லாரும் விளையாடுங்க. இந்த gift உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லவே இல்லையே.
டீனாக்கா, இந்த gift super போங்க, செம சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா அக்கா, எனக்கு இந்த கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கு, உங்களையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி சரி, நீங்க எல்லாரும் விளையாடுங்க, நான் போயிட்டு வரேன். ஏய் கீர்த்தி, இந்த அக்கா சூப்பர்ப்பா. இந்த அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு அப்புறம் நம்ம எது விளையாடினாலும் இந்த அக்கா கூடயே விளையாடலாம்.